sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணியில் புதையுண்டிருக்கும் தமிழர்களின் பெருந்துயரம், பிரித்தானிய தமிழர் பேரவை முன்வைத்துள்ள கோரிக்கை. ஜனாதிபதியின் ஜேர்மன் விஜயம், விடுதலை புலிகளின் சந்திப்பே பின்னணி. இலங்கையில் மீண்டும் எலிக்காய்ச்சல் நோய் தொற்று பரவும் அபாயம். தையிட்டியை வைத்து அரசியல் செய்யும் தமிழ் அரசியல்வாதிகள், முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. பார்த்தீனியம் ஒழிப்பு நடவடிக்கைகள் ஆரம்பம், ஆளுநர் வேதநாயகன் தெரிவிப்பு. யாழ் கடற்கரைகளில் ஒதுங்கும் பொருள், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. டக்ளஸை விட்டு வந்தால் தமிழரசுடன் இணைய தயார், சைக்கிள் அணி அறிவிப்பு. தமிழர் அரசியலில் அதிரடி திருப்பம், சுமந்திரன் விக்னேஸ்வரன் புதிய கூட்டணி. தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட பாரிய புதைகுழிகள் தோண்டப்பட்ட விடயமும் தொடர்ந்து கொண்டிருக்கும் தமிழ் மக்களின் அவலநிலை ஆகியனவும் சர்வதேசத்தின் கவனத்தை அவசரமாக கோருகின்றன என பிரித்தானிய தமிழர் பேரவை தெரிவித்துள்ளது. ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் இலங்கைக்கான பயணமும் செம்மணி புதைகுழி தோண்டப்பட்டதன் முக்கியத்துவம் என்ற தலைப்பில் பிரித்தானிய தமிழர் பேரவை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் விஜயமானது உண்மை மற்றும் நீதிக்கான எமது தேடலின் ஒரு திருப்புமுனையாக அமைவதோடு எதிர்வரும் செப்டம்பர் மாத ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தின் அமர்வில் நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுக்கு வழிவகுக்கும் என நம்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025 ஜூன் மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் போல்கர் தூக் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளார். இதன் இன்றியமையாத முக்கியத்துவத்தை பிரித்தானிய தமிழர் பேரவை அடிக்கோடிட்டு காட்டியுள்ளது. இது கடந்த 9 ஆண்டுகளில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் ஒருவரின் முதலாவது உத்தியோகபூர்வ விஜயமாகும். மேலும் வடகிழக்கு பிராந்தியங்களில் குறிப்பாக திருகோணமலை, செம்மணி மற்றும் முள்ளிவாய்க்கால் ஆகிய இடங்களில் கடந்த காலம் மற்றும் தற்போதைய மனித உரிமை மீறல்களை காணவும் அவற்றை நிவர்த்தி செய்யவும் இது ஒரு முக்கிய வாய்ப்பை வழங்கும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர்களில் ஒருவரான நெடியவனை சந்திப்பதற்காகவே ஜேர்மனுக்கு பயணம் செய்தாரா என்கின்ற கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில இந்த கேள்வி எழுப்பியுள்ளார். ஜனாதிபதி அனுரவின் ஜேர்மன் விஜயம் உள்நோக்கத்தை கொண்டது என சமூக ஊடகங்களில் தகவல்கள் பரப்பப்பட்டு வருகிறது. ஜனாதிபதி ஜேர்மன் விஜயம் செய்யும் அதே நேரத்தில் நெடியவன் ஜேர்மனிக்கு செல்வதாகவும் இலங்கையில் சந்திக்க முடியாத காரணத்தால் அவர்கள் இருவரும் ஜேர்மனியில் சந்திக்கிறார்களா என சமூக ஊடகங்களில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளதாக உதய கம்மன்பில தெரிவித்தார். ஜனாதிபதி அனுர இந்த விஜயத்தின் போது ஜேர்மன் அதிபரையோ வெளிவிவகார அமைச்சரையோ சந்திக்கவில்லை என ஜனாதிபதி செயலக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலுமாக ஜேர்மனியில் பெயரளவு பதவி வகிக்கும் ஜனாதிபதியை மட்டும் அனுர சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த விஜயமானது உள்நோக்கத்தை கொண்டதென்றும் இதனால் பொதுமக்கள் பணம் விரயமாகிறது என்ற கேள்வி எழுவதாகவும் அவர் இதன்போது தெரிவித்திருந்தார்.
இலங்கையில் எலிக்காய்ச்சல் எனப்படுகின்ற லெப்டோஸ்பிரோசிஸ் நோய் தொற்று அதிகரித்து வருவதாக சுகாதார மேம்பாட்டு பிரிவு தெரிவிக்கின்றது. ஏற்கனவே சிக்கன்குனியா உட்பட்ட நோய்களின் தாக்கம் நாட்டை பாதித்துக் கொண்டிருக்கும் நிலையில் எலிக்காய்ச்சல் தொடர்பான செய்தியும் வெளியாகியுள்ளது. எலிக்காய்ச்சலை காவும் பாக்டீரியா நீர் அல்லது விலங்குகளின் சிறுநீரால் மண் மாசுபடும் போது தோல் வெடிப்புக்குள் அல்லது வேறு வழிகளில் மனித உடலுக்குள் நுழைவதாக தொற்று நோயியல் பிரிவின் ஆலோசகர் துசானி தாப்ரே தெரிவித்தார். இந்த நோயால் அதிகமாக ரத்தினபுரி, குருநாகல், கேகாலை மற்றும் களுத்துறை மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஆண்டு மார்ச் முதல் மே வரையும் அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலும் இந்த நோய் தொற்று பொதுவாக அதிகரிக்கும் என துஷானி குறிப்பிட்டார். ஆகவே அதிக காய்ச்சல், தலைவலி, மூட்டு வலி, தசைவலி மற்றும் கண்கள் சிவத்தல் போன்ற அறிகுறிகளை புறக்கணிக்க கூடாது என்றும் நோயை தடுக்க உடனடியாக மருத்துவ உதவியை நாடுமாறும் மருத்துவ நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர். வடக்கு கிழக்கில் சில தமிழ் அரசியல்வாதிகள் தங்களின் அரசியல் இருப்பை தக்க வைப்பதற்காக தையிட்டி விகாரியை வைத்து அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை திசை திருப்பி குழப்புகின்ற செயல்பாட்டு அரசியல் நாடகங்களையே மேற்கொண்டிருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று பழைய மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது கருத்து வெளியிட்ட பிரபு எம்பி, அரசாங்கத்தை என்னதான் குழப்பும் செயற்பாட்டில் ஈடுபட்டாலும் நாங்கள் தொடர்ச்சியாக எங்கள் மக்களின் ஆதரவுடன் பயணிப்போம் என தெரிவித்தார். பார்த்தீனிய ஒழிப்பு நடவடிக்கையை ஓரிரு நாட்கள் மாத்திரம் முன்னெடுக்க முடியாது. தொடர்ச்சியாக சகல திணைக்களங்களும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்தார். பார்த்தீனியத்தை முற்றிலும் ஒழிக்கும் செயல் திட்டம் தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது கருத்து வெளியிட்ட ஆளுநர், அலுவலர்களை களத்துக்கு சென்று பணியாற்றுமாறு திரும்ப திரும்ப கூறி வரும் போதிலும் அலுவலகத்திலிருந்து திட்டங்களை தயாரிக்கிறார்கள். அதேபோல ஒரு விடயத்தை குறிப்பிட்டால் அதன் முன்னேற்றத்தை தொடர்ந்து கவனிக்கும் தன்மையும் இல்லை. அரசாங்கத்தின் ஊடாக நமது மக்களுக்கான அபிவிருத்திகளை செய்வதற்கு சாதகமான சூழல் இருக்கிறது. அதை பயன்படுத்தி மக்களுக்கு எதையாவது பெற்றுக் கொடுக்க முயற்சிக்க வேண்டும். பெரும்பாலான வீதிகளின் ஓரங்களில் பார்த்தீனியம் செடி காணப்படுகிறது. பார்த்தீனியத்தை முற்றிலும் ஒழிக்கும் நடவடிக்கை உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதோடு விரைவாக அதை செயற்படுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டார். பிரதம செயலாளர் இது தொடர்பான சட்ட ஏற்பாடுகளை குறிப்பிட்டதோடு அதற்கு அமைவாக வழிகாட்டுதல் குழு அமைக்கப்பட வேண்டும் என்றும் அதனுடன் தொடர்புடைய 12 திணைக்களங்களையும் இதில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தின் புங்குடுதீவு தெற்கு கடற்கரையோர பகுதி, குறிகட்டுவான், நயினாதீவு மற்றும் நெடுந்தீவு கடற்கரையோர பகுதிகளில் தற்பொழுது பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான மூலப்பொருள் பெருமளவில் கரையொதுங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் மாவட்ட கடற்சூழல் உத்தியோகத்தர்களால் இது அடையாளம் காணப்பட்டு அரசாங்க அதிபரின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. மேற்படி அடையாளம் காணப்பட்டுள்ள பொருட்கள் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான பிரதான மூலப்பொருள் என்பதோடு இது சூழலுக்கும் மனிதனுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அந்த வகையில் பொதுமக்கள் மற்றும் கடல் தொழிலாளர்கள் விழிப்புணர்வுடன் நடந்து கொள்வதோடு இந்த பொருட்களை தொடுதல் மற்றும் எடுத்துச் செல்லுதலை தவிர்க்குமாறும் அரசாங்க அதிபர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கடல் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் உதவி முகாமையாளருக்கு அறிவிக்கப்பட்டதோடு அதை அப்புறப்படுத்தல் தொடர்பான உரிய பொறிமுறை எதிர்வரும் நாட்களில் முன்வைக்கப்படும் என அரசாங்க அதிபர் அறிவித்துள்ளார்.
தமிழர் அரசியலில் ஒரு குழப்பமான கூட்டுக்குள் தள்ளப்பட்டுள்ள நிலையில் கடந்த அரசியலில் தங்களை தீவிரமாக காட்டிக்கொள்பவர்கள் தமிழ் தேசிய அரசியலையும் தாயக நிலத்தையும் எவ்வாறு கையாளுகிறார்கள் என்பது தொடர்பில் பேசுபொருள் உருவாகியுள்ளது. இந்நிலையில் தமிழரசு கட்சி EPDP தொடர்பை தவிர்த்தால் அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு தாங்கள் பூரண ஆதரவை வழங்குவதாகவும் டக்ளஸ் தேவானந்தா தமிழர் அரசியலில் ஒரு சாபக்கேடெனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் குறிப்பிட்டார். அத்துடன் ஒற்றையாட்சி அரசியல் யாப்பை ஏற்க மாட்டோம் என உறுதி வழங்கினால் தமிழரசு கட்சியோடு சேர்ந்து பயணிக்க தயார் என்றும் அதற்கு உடன்படாதமையினாலேயே கடந்த வாரம் இடம்பெற்ற பேச்சு முறிவடைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் ஒரு கொள்கை ரீதியான புரிதலாலேயே ஒன்றுபட்டிருப்பதாகவும் இதன்போது கஜேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் MA சுமந்திரனும் தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் CV விக்னேஸ்வரனும் நேற்று மாலை நல்லூர் பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் உடன்படிக்கை ஒன்றை செய்து கொண்டனர். இந்த உடன்படிக்கை நேற்று கொழும்பில் உள்ள விக்னேஸ்வரனின் இல்லத்தில் கையெழுத்திடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. உடன்படிக்கையின்படி நல்லூர் பிரதேச சபையில் முதல் 2 வருடங்கள் தவிசாளர் பதவி தமிழ் மக்கள் கூட்டணிக்கும் அடுத்த 2 வருடங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த உடன்படிக்கை நல்லூர் பிரதேச சபைக்காக மட்டுமென்று தெரிவிக்கப்பட்டாலும் பிற இடங்களில் தமிழ் மக்கள் கூட்டணி இலங்கை தமிழரசு கட்சியை முழுமையாக ஆதரிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.